உண்மையான பக்தியும் உண்மையான சிரத்தையும் வச்சுட்டு அவரை தொழுதோம்னா, அவரை சேவிச்சோம்னா அதுக்கு நல்ல பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லோருக்கும். குரு ராகவேந்திரன்றது அவருடைய அனுகிரகத்தை பெறணும்னா பூரண நம்பிக்கை வைக்கணும். ஒரு உதாரணமாக நான் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தேன். இந்த ராகவேந்திரர்கிட்ட நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், லோன் வாங்கினேன். முக்திநாத் போகணும் அப்படின்றதுக்காக அந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் லோன் வாங்கி வந்து ராகவேந்திர பாதத்தில் தான் வச்சேன். முதல் முதல்ல வச்சுட்டு முந்நூறுரூபா திருமஞ்சனத்துக்காக ராகவேந்திரருக்கு எடுத்துக்குங்கோ, மீதி கொடுங்க, இது எடுத்துன்னு போய் தான் நான் முக்திநாத் பெருமாளுக்கு போகிறதுக்காக விஜயலட்சுமி டிராவல்ஸ் திருவல்லிக்கேணியில் பணத்தை கட்ட போகிறேன் அப்படின்னு அதே போல் செஞ்சேன். செஞ்சுட்டு போய் பணத்தை கட்டினேன். பணத்தை கட்டி பிளேன் டிக்கெட்டு எல்லாம் வந்துடுத்து, ட்ரெயின் டிக்கெட்லாம் ரிசர்வேஷனில் பண்ணி துரதிருஷ்டவசமாக போக ஒரு வாரம் தான் இருக்குது, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுத்து. இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. இங்கே முடியாமல் ஆம்புலன்ஸ் வேந்தில் ராமச்சந்திரா மெ மெட்ராஸுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே மூணு நாள் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும், நீ ரொம்ப சீரியஸ், எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த தனியார் சில டாக்டரே சொல்லிட்டார், ஹார்ட் ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட்டு. நான் சொன்னேன், நான் விஜயலட்சுமியில் பணத்தை கட்டிட்டேன், முக்திநாத் பெருமாளையும் காசி அயோத்தியெலாம் போகணும், நான் போயே தீருவேன். என்னய்யா உன் உயிரே உனக்கு சரியில்லை, இன்னும் ஒரு வாரம் கூட இருக்க மாட்டேன், நீ எப்படிங்கிறது போகிற, அதெல்லாம் போகக்கூடாதுன்னு. நீங்களாம் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் போயே தீருவேன், என்னை டிஸ்சார்ஜ் பண்ணு அப்படின்னுட்டேன். நானே வலியாக டிஸ்சார்ஜ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ணாமல் தொடர்ந்து பண்ணாமல் வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் என் பிள்ளைகள் பொண்ணுங்க எல்லாரும் என்னை அழறாங்க. எங்கள் வீட்டுக்காரிக்கிட்ட அப்பா ஆக்ஷன் போகாத, இவ்வளோ சீரியஸான நிலையில் நாங்கள் எடுத்து போயிட்டு போட்டு வா வந்துட்டு போகிறேன் அப்படின்னு அழறாங்க. எங்கள் பிள்ளைகளை கிட்ட கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி மஞ்சள் அரிசி போட்டேன். நான் என் கடமையெல்லாம் செஞ்சுட்டேன், நான் நல்லபடியே போகிறேன் முக்திநாத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களை மீறி நான் கிளம்பிட்டேன். போகும்போது எங்கள் பிள்ளைகள்லாம் பொண்ணுங்கள்லாம் போக வேண்டாம்னு சொன்னாங்க பாருங்க. இதுங்க என்ன பண்ணிட்டுங்க, இந்த விஜயலட்சுமி டிராவல்ஸ் ஓனர்கிட்ட எங்கள் அப்பா வாஷிங் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் பேர் ஜெயராமன், அவருக்கு அறுபத்தோரு வயசாகுது, முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த டிராவல்ஸை நடத்துகிறார். அவர் சென்ட்ரலில் போகும்போது, சுவாமி உங்களுக்கு முடியாமல் இருக்குது, நீங்கள் வராதிங்க அப்படின்ட்டார். உடனே நான் சொன்னேன், சுவாமிகளை எத்தனையோ பேரை நீங்கள் அழைச்சின்னு போயிருக்கீங்க, என்ன நீங்கள் அந்த பெருமாள் முக்திநாத் பெருமாள் மேலே ஆணை, இந்தாங்க ஐயாயிரம் தனியாக த தந்துடுறேன், இந்த ஐயாயிரத்தை என்னுடைய ஈமக்கிரியைக்கு அங்கே ஏதாவது அசம்பாவிதமாக நான் இறந்துட்டால் எங்கள் பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போகிறோம், அவங்க வர வேண்டிய அவசியமே இல்லை, அங்கேயே நீங்கள் தகனம் பண்ணி பக்கத்தில் கங்கா நதி போகுது, கங்காவில் கரைச்சிடுங்க, நீங்கள் அரை மணி நேரம் எனக்கு ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், வேறு ரொம்ப நேரம் கூட இருக்க வேணாம்னு சொன்ன பாருங்க. உடனே ரூபாயும் வாங்கலை, என் ஜோபிலேயே ரூபாய் வச்சுட்டு என்ன நமஸ்காரம் பண்ணார். தொண்ணூறு பேர் போனோம் நாங்கள். அதில் ஐம்பது பேருக்கு போகும்போதே எதிர்பாராத வழியில் சில இடைஞ்சல்கள் எல்லாம் ஏற்பட்டு போக முடியல. நாற்பது பேர் தான் போக்ராவிலேருந்து பிளேனில் போனோம். அங்கேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஜீப்பில் போனோம், பனிமலை.
நாலு பக்கம் மணி பனி. அந்த ஒத்தடி பாதையில் தான் ஜீப்பு போகுது. இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுதுங்க. முக்திநாத்துக்கு யாருன்னா போய் வந்தவாளுக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம். பனி குளிர், கையில் சாக்ஸு, காலில் சாக்ஸு, அதெல்லாம் போட்டுன்னு போனால் ஒழிய, அப்போ அதெல்லாம் போட்டு போனால் கூட குளிர், பயங்கரமான குளிர், பனி கொட்டுது. அதில் போயிட்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் விட்டுறான். மூணு கிலோமீட்டர்லேருந்து குதிரை இல்லாட்டா நடந்து தான் போகணும் பனி மலையில். அதுக்கப்புறம் போய் தொண்ணூறு படிக்கட்டு ஏறணும். போனால் முக்திநாத் பெருமாள் இப்படி உட்காந்துருக்காரு. அங்கெல்லாம் ஒரு விசேஷம் என்னென்னா, சாமி இங்கெல்லாம் நம்ம தொடப்படாது இந்த தமிழ்நாட்டில் தான். காசியில் போனாலும் முக்திநாத்தை போல் போ போனால் பெருமாளை அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கலாம். நாம் யார் ஒன்றாலும் எடுத்து போகிறத நெய் தீபம் ஏற்றலாம், இது சொர்ணாபிஷேகம் பண்ணலாம், எது ஒன்றாலும் செய்யலாம். பெருமாளை சேர்த்து பிடிச்சா அப்படியே அவர் மடியிலே தலையை கை வச்சுன்னு அழுத அழுத அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. எல்லாரும் நாங்கள் நாற்பது பேரும் அப்படியெல்லாம் போய் சேவிச்சுட்டு காசியெல்லாம் சேவிச்சுட்டு வந்தேன். இவ்வளவும் எம்பெருமான் குரு ராகவேந்தருடைய அனுகிரகம்தான்.